என் அன்பு குழந்தையே, பாபா சொல்கின்றேன், இந்த பதிவை உன் கண்களால் பார்ப்பது உன்னுடைய விதியினுடைய ஆரம்பம். உன் கண்கள் பார்த்த இந்த தருணம் உன் வாழ்க்கையின் மறுபக்கம் திறக்கும். அது யாரும் பார்க்காத ஒரு வாயில் ஒரு நல்ல நலம், ஒரு நல்ல அதிர்ஷ்டம், நிம்மதி, நம்பிக்கை, வெற்றி அனைத்தும் உனக்காக காத்திருக்கின்றது. வாழ்க்கையை சிலர் கண்ணாடியாகவே பார்க்கின்றார்கள். முன்னே தெரிகின்றது, பின்னே தெரியாது. ஆனால் சாயி சொல்வது வேறாக. உன்னுடைய வாழ்க்கை என்பது கண்ணாடி அல்ல, அது தேவன் நீட்டுகின்ற கரம். அந்த கரத்தை பிடித்தால் அதிசயம் உனக்கு தேடி வரும். நம்பிக்கை வைக்க மறக்கக்கூடாது. நீ நினைத்ததையும் கடந்து நான் தருவேன். இழந்ததை எண்ணி வருந்தக்கூடாது. பெறப்போகும் புதுமைகள் முந்தி வரும். ஒரு மணி நேரத்திற்குள் அதிசயம் நடக்கும். நீ செய்த அந்த தரிசனம் காரணமாகவே ஒரு மணி நேரத்திற்குள் அதிசயம் நடக்கும். என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டால் உன்னுடைய பயம் குறைந்துவிடும். நேரம் குறைந்திருக்கின்றது. நன்மை நெருங்கி வந்திருக்கின்றது. நீ பேசாத அந்த கண்ணீரை நான் கேட்கின்றேன். மௌனம் கூட ஒரு பிரார்த்தனை. அதை பாபா அருள் செய்கின்றேன். ஒரு மணி நேரத்திற்குள் நடக்கப் போகின்ற அதிசயங்களுடைய வடிவங்கள் எப்படி இருக்கும்? ஒரு வேலைக்கான அழைப்பாக இருக்கலாம். உனக்கு மிகவும் விருப்பமான பிடித்தமான நபரிடமிருந்து நீ எதிர்பார்த்த தகவல் வந்து சேரலாம். பண ரீதியான முன்னேற்றத்தை நீ பெறலாம். நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த சிக்கலுக்கு தீர்வாக நல்ல மாற்றம் வரலாம். மனதிற்கு அமைதியை தரக்கூடிய அந்த சந்திப்பாக இருக்கலாம். வீட்டிற்குள் வந்து சேரக்கூடிய ஒரு நற்செய்தியாக இருக்கலாம். இது யாரிடமிருந்தும் வராது, பாபாவிடமிருந்து வருவது. அந்த நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. பாபா உனக்காக தரக்கூடிய அந்த அதிசய வடிவம் எதுவாக இருந்தால் இன்று நீ நம்பினால்தான் அது வெற்றியாக மாறும். நிம்மதி, அன்பு, ஒளி எல்லாம் என்னுடைய அருளாக எப்பொழுதும் உனக்கு கிடைக்கட்டும். பரிசுகள் பாரம்பரியமாக அல்ல, அது சாயின் கருணை வழியாக வருகின்றது. உன் உள்ளத்தில் உள்ள தீயை உன்னை வெற்றிக்கு தூண்டக்கூடிய விஷயம். அந்த அழுத்தங்கள், அந்த எதிர்பார்க்காத சூழ்நிலைகள், அந்த இடைவெளிகள் இவையெல்லாம் நீடிக்கவில்லை. வெற்றியின் முன்வரும் பக்க விழுதுகள் மட்டும் அது. பாபா இப்பொழுது சொல்கின்றேன், அதிசயங்கள் தொடங்கப் போகின்றது. நான் உன்னுடைய அருகில்தான் இருக்கின்றேன். நான் நீ பார்ப்பதற்குள் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் கை வழியில் ஒரு ஒளி வரப்போகின்றது. அந்த ஒளியை நம்பி நடந்தால் ஒவ்வொரு நிமிடமும் உனக்காக நான் பேசுவேன். என் படத்தின் முன்னால் அமர்ந்து ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று 11 முறை சொல்லி உன் கையால் ஒரு நபருக்கு ஒரு சிறு உதவி செய்து பார். உள்ளுக்குள் ஒரு நிமிடம் ஏற்படக்கூடிய அந்த அமைதி, பாபா உன்னோடு பேச அனுமதி கொடுக்கின்ற அந்த நேரம். நான் இப்பொழுது நம்புகின்றேன் என்ற எண்ணத்தோடு விழி.
இப்பொழுது நீ என்னை நம்பினால் இந்த கண்கள் என்னை பார்க்கட்டும், உன்னுடைய செவிகள் என்னுடைய வார்த்தைகளை கேட்கட்டும். இந்த தருணத்தில் உன் மனதிற்குள் அதிசயங்களை அனுப்புவேன். உன்னுடைய வாழ்விற்கு பேரதிசயங்களை அனுப்புவேன். நல்ல செய்தியை உணர்ச்சி பூர்வமாக நீ பெறப்போகின்றாய். இந்த பாபாவினுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக பிரகாசிக்க தொடங்கும். உற்சாகத்தோடு உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் தொடங்குவாய். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்குவாய். மன அமைதியோடு இருந்து வெற்றி காண்பாய். பாபா உன்னை சுற்றி எல்லா இடங்களிலும் நிறைந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி வெற்றியை நீ காணும்படி செய்வேன். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என் குழந்தையே. நடக்காது என்று பயப்படாதே. அதிசயங்கள் இப்பொழுது நடக்கும். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உனக்கு கிடைக்க வேண்டியது தாமதமானது எல்லாமே இப்பொழுது உனக்கு கிடைத்துவிடும். நல்லது நடக்கும்.